இந்திய அரசியலமைப்பின் Article 101 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் இருக்கைகள் பற்றி பேசுகிறது. Dual Membership, இரட்டை உறுப்பினர் தடை. ஒரே நேரத்தில் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா இரண்டிலும் ஒருவரும் உறுப்பினராக இருக்க முடியாது. ஒருவர் இரண்டிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டால், அவர் ஒரு அவையில் மட்டும் உறுப்பினராக இருக்க வேண்டும். அவை எது என்பதை 60 நாட்களில் தேர்ந்தெடுத்து தெரிவிக்க வேண்டும். தெரிவிக்காவிட்டால், அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ்யசபா இடம் தானாகவே காலியாகும். மாநில சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்றம் இரண்டிலும் உறுப்பினராக இருக்க முடியாது. ஒரே நபர் ஒரே நேரத்தில் மாநில சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது. அவர் எந்த பதவியை தொடர வேண்டும் என்று தெரிவிக்க வேண்டும். தெரிவிக்காதால் பாராளுமன்ற இடம் காலியாகும். பதவி விலகல், ரெசிக்னேஷன். ஒரு உறுப்பினர் சபாநாயகர் அல்லது தலைவர், சேர்மன் அவர்களுக்கு எழுதி தெரிவித்து தன்னார்வமாக விலகலாம். உறுப்பினர் தகுதி இழப்பு, டிஸ்குவாலிஃபிகேஷன். ஒரு உறுப்பினர் குடியரசுத் தலைவர் தீர்மானப்படி, மாநில சபை அல்லது லோக்சபா நியமனப்படி தகுதி இழந்தவர் என்று அறிவிக்கப்பட்டால் அந்த இடம் காலியாகும். இறுதியாக Article 101 ஒருவர் ஒரே நேரத்தில் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா, மாநில சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்றம் இரண்டிலும் உறுப்பினராக இருக்க முடியாது என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.